அந்த தேவ ஜெயந்தி சந்திப்புக்கு முன்பே வந்து டிடிவி வந்து ஓ Vijay யோட இருக்கிற இணக்கத்தை காட்டிட்டாருங்க. அவரும் நிறைய பேச்சுவார்த்தை அந்தரங்கத்துல நடந்திருக்கும். அவர் காட்டி ஒரு ஸ்டேஜ்ல Vijay கட்சியிலிருந்து நாங்க இன்னும் கூட்டணி பற்றிய முடிவெல்லாம் எடுக்கலன்னு சொன்னாங்க. ஆனா Vijay யோட கூட்டணி டிவிகே கூட்டணி அப்படின்னா Vijay முதலமைச்சர் வேட்பாளர்னு ஒத்துக்கிடணும். அது அதுல அவங்க காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. டிடிவி அதுக்கு தயாரா இருக்காரு. அது பல முறை அவர் சொல்லியாச்சு. அது போக டிடிவிக்கோ ஓபிஎஸ்க்கோ Sengottaiyan உக்கோ ஃபார் that matter ஒரு சில தொகுதிகள் தான் அவங்க தேவை. அவங்களுக்கு ஏற்கனவே அந்த தொகுதிகளில் அவங்க சொந்த செல்வாக்கு வச்சிருக்காங்க. கூடுதலான ஒரு செல்வாக்கு, வேலை பார்க்கறதுக்கான இன்னொரு பட்டாளம், அப்புறம் இவங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இளைஞர்கள், அது தேவைங்க. இப்போ டிடிவி இருக்கிறாருன்னா அவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இளைஞர் பட்டாளம் தேவை இல்லையா அவருக்கு? அவர் கட்சிக்காரங்க இருப்பாங்க, அவங்க ஏத்துக்கிடுவாங்க. புதுசா வர்றவங்க இப்ப Vijay கட்சியிலேருந்து வர்றாங்க, நீங்க எடுத்த முடிவு தானே சரிம்பாங்க. நம்மளை ஆமோதிச்சா தானங்க நமக்கு உற்சாகமா இருக்கும். வேற சீனியர்ஸ்ட கேட்டா பிளஸ் பாயிண்ட்னு சொல்லுவாங்க, மைனஸ் பாயிண்ட்னு சொல்லுவாங்க, குழப்பம் தான் மிஞ்சும். அப்போ டிடிவி ரைட்டுங்க, நமக்கு இந்த தொகுதியில் இவ்வளோ இவ்வளோ ஓட்டு இருக்கு, இதோட வந்து Vijay ஆதரவு சேர்ந்தா ஜெயிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்கு வரும். Sengottaiyan உக்கு அதே கணக்கு தான். டிடிவி முதலே அந்த வரிசையில் இருக்கிறார். Vijay யோட சேர்றதுக்கு யாரெல்லாம் தயார் அப்படின்னு நம்ம ஒரு வரிசைப்படுத்தி பார்த்தோம்னா, Vijay யை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நிபந்தனையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அதுல வந்து டிடிவி இருக்கிறார், Sengottaiyan இருக்கிறார். ஓபிஎஸ் இல்லையோன்னு எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா அவர் ஒரு முன்னாள் முதலமைச்சர். அவருக்கு வந்து அது அவரே போ நடுவில் என்ன சொன்னாருங்க, பிறக்கும் போதே யாரும் பதவியோட பிறக்கிறது இல்லை, அது விரக்தி மனப்பான்மை. உங்களுக்கு பதவி வேண்டாங்க, ஆனா உங்களை நம்பி இருக்க எனக்கு வேணும்ல. ஏங்க நீங்க வந்து சொல்லிட்டு போயிடலாம், பிறக்கும் போது யாரோட பதவியோட பிறந்தோன்னு. நான் பிறந்ததே பதவியை பிடிக்கத்தானே.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.